இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயும் அதற்கான தெளிவான உணவு முறை பற்றியும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ஒரு குரோனிக் மெட்டபாலிக் டிசார்டர். ரத்தத்தில் உங்கள் சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகிறத நம்ம சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்கிறோம். இன்னைக்கு இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ஒரு உலக அளவில் இருக்கக்கூடிய சர்வதேச பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லலாம். உலகத்தில் 422 மில்லியன் மக்கள் இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உலக சுகாதார அமைப்பு சொல்லுது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட தரவின்படி கடந்த 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலையை விட இன்னைக்கு 4 மடங்கு அதிகமான சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி உலக சுகாதார அமைப்பினுடைய தரவுகள் சொல்லுது. இதுல வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுல பல பேருக்கு தங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறது தெரியாமலே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே தெரிஞ்சாலும் அந்த நோய் பத்தின ஒரு தெளிவான அவேர்னஸ் அவங்களுக்கு இருக்கிறது கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ரத்தத்துல உங்க சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகிறத நம்ம டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். நம்ம கணையத்துல இன்சுலின் அப்படிங்கிற ஒரு வகையான ஹார்மோன் உற்பத்தி ஆகுது. இந்த ஹார்மோனோட வேலை என்ன அப்படின்னா, நம்ம பாடி செல்ஸுக்கு சஜஸ்ட் பண்ணுது. என்ன சஜஸ்ட் பண்ணுது அப்படின்னா, நம்ம பாடியில இருக்கக்கூடிய குளுக்கோஸ் அவ்வளத்தையும் உறிஞ்சி நமக்கு தேவைப்படக்கூடிய ஆற்றலா மாத்தி கொடுக்க சொல்லி அந்த பாடி செல்ஸுக்கு இந்த இன்சுலின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து சஜஸ்ட் பண்ணுது. இப்போ இந்த கணையத்துல உற்பத்தி ஆகக்கூடிய இந்த இன்சுலினோட அளவு குறைஞ்சாலோ, இந்த இன்சுலின் உற்பத்தி தடைப்பட்டாலோ, இல்லை உற்பத்தி ஆகக்கூடிய இந்த இன்சுலின் வந்து திறம்பட வேலை செய்யலைனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த குளுக்கோஸ் வந்து நம்ம ரத்தத்துல கலக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது ரத்தத்துல அதிகமாக கலக்கும்போது ரத்தத்துல உங்க சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகுது. இதைத்தான் நம்ம டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்றோம். சர்க்கரை நோயில ரெண்டு வகை இருக்கு. அதாவது type 1 diabetes, type 2 diabetes. Type 1 diabetes அப்படின்னா இன்சுலின் டிபெண்ட், டைப் 2 டயபெட்டிஸ் அப்படின்னா நான் இன்சுலின் டிபெண்ட். அதாவது இப்போ டைப் 1 டயபெட்டிஸ் அப்படின்னா கணையம் வந்து இன்சுலின் உற்பத்தி பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடும். இதை வந்து டைப் 1 டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். டைப் 2 டயபெட்டிஸ், அதாவது நான் இன்சுலின் டிபெண்ட் அப்படின்னா அந்த கணையம் போதுமான அளவு அந்த இன்சுலினை உற்பத்தி செய்யாது, இல்லை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த இன்சுலின் வந்து போதிய அளவு திறம்பட செயல்படாது. இதுதான் டைப் 2 டயபெட்டிஸ். டயபெட்டிஸ் அப்படிங்கிறது 100ல் 10 பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பொதுவாக அதிக அளவு மக்கள் பாதிக்கப்படுறது எந்த டயபெட்டிஸ் பார்த்தீங்கன்னா, இந்த டைப் 2 டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நான் இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிஸ் தான். இப்போ இந்த சர்க்கரை நோய் என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். இந்த சர்க்கரை நோய் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக பார்க்கணும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ். இப்போ யாருக்காவது அம்மாக்கோ இல்லை அப்பாக்கோ தாத்தா பாட்டிக்கோ வம்சாவளியாக இருந்து அவங்களோட ஜீன் மூலமாக வர்றது இந்த ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ்னால வரக்கூடிய சர்க்கரை நோய். குறிப்பாக இந்த டைப் 1 டயபெட்டிஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். நம்மளுடைய வாழ்க்கை முறை வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ நிறைய மாறி இருக்கு. ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நம்மளுடைய உடலுக்கு நம்ம போதிய அளவு உடல் உழைப்பு கொடுக்கறது கிடையாது. உடல் உழைப்பு பார்த்தீங்க அப்படின்னா போதிய அளவு கொடுக்கறதும் கிடையாது. நம்மளுடைய உடல் உழைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம சாப்பாடும் சாப்பிட்றது கிடையாது. சாப்பிட்ற சாப்பாடையும் ஹெல்த்தியாக சாப்பிட்றது கிடையாது. ஸோ இதனால் அதிக அளவு ஓவர் வெயிட், ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன் ஏற்படுது. ஸோ இந்த உடல் பருமன் அப்படிங்கிறது இந்த சர்க்கரை நோய் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவு கார்போஹைட்ரேட் இன்டேக், அதாவது மாவு சத்து அடங்கிய உணவுப் பொருட்களை நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணுறது, நிறைய ரைஸ் சாப்பிட்றது, மைதாவை அடிக்கடி உணவுப் பொருட்களை சேர்த்துக்கிறது, மைதா அடங்கிய உணவுப் பொருட்கள் கேக்கு, பாஸ்தா, பீட்சா, பர்கர், இந்த மாதிரி நிறைய மைதா கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். ஹை ஃபேட் இருக்கக்கூடியது, குறிப்பாக ஹை சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்கக்கூடிய வனஸ்பதி அந்த மாதிரி கடைகளில் நிறைய சாப்பிட்றோம். ஸோ இந்த மாதிரி உணவு பழக்க வழக்கம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அடுத்து அதிக அளவு ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறது. ஒரு சிலர் நிறைய ட்ரிங்க்ஸ் அடிக்டாக இருக்கிறது, இதனால் அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலும் மேனேஜ் ஆகாது. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ ஃபைபர் டயட். அவங்க டயட்டில் குறைஞ்ச அளவு நார் சத்து இருக்கிறது, இல்லை நார் சத்து அப்படிங்கிறது கம்ப்ளீட்டே இல்லாத மாதிரி அவங்களோட டயட் இருக்கிறது. ஸோ நார் சத்து கம்மியாக நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு சர்க்கரை நோய் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து மைக்ரோ நியூட்ரியன்ஸினுடைய பற்றாக்குறை. இப்போ பொதுவாகவே வந்து மேஜராக இருக்கக்கூடிய மேக்ரோ நியூட்ரியன்ஸை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். அதாவது புரத சத்து, மாவு சத்து, கொழுப்பு சத்து, இதை மட்டும்தான் பார்க்குறோமே தவிர நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டிலேருந்து நமக்கு அது மட்டும்தான் கிடைக்குது. எசென்சியல் விட்டமின்ஸ், மினரல்ஸ், சில முக்கியமான சத்துக்கள் கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த முக்கியமான சத்துக்களோட குறைபாடு காரணமாகவும் இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது வருது. அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி, போதிய அளவு உடற்பயிற்சி செய்கிறது கிடையாது. உட்கார்ந்த இடத்துலயே வேலை பார்க்குறோம், ஆஃபீஸ் போகிறோம், திருப்பி வீட்டில் வந்து உட்காந்துட்டு வேலை பார்க்குறோம், அப்படியே படுக்க போயிருந்தோம். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா உங்கள் உடலுக்கு போதுமான அளவு நம்ம உடல் உழைப்பை கொடுக்கறது இல்லை, உடல் பயிற்சியும் கொடுக்கறது இல்லை. ஸோ இதுவும் டயபெட்டிஸ்க்கு ஒரு முக்கியமான காரணம். அடுத்து உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும் போது உங்களுடைய ஹார்மோன் லெவல் ப்ராப்ளம் ஆகும். ஸோ ஹார்மோனல் ப்ராப்ளம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டயபெட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சர்க்கரை நோய் வந்ததுக்கு அப்புறமும் கூட இந்த சர்க்கரை நோயை வச்சுக்கிட்டே நம்ம அதோட ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாமா அப்படின்னா கண்டிப்பாக வாழலாம். இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது நம்ம கட்டுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய ஒரு நோய். இப்போ இந்த சர்க்கரை நோயை நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னா பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா கரெக்டான மெடிக்கேஷன், மெடிசின் அளவு கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்து சரியான உணவு பழக்க வழக்கம் இருந்தாலே இந்த சர்க்கரை நோயை நீங்கள் 50% ஈஸியாக மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துடலாம். அடுத்து போதிய அளவு உடற்பயிற்சி. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். இந்த நாலுத்துலேயும் நீங்கள் சரியான கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இந்த சர்க்கரை நோயை உங்கள் கட்டுக்குள்ளே நீங்கள் வச்சிருக்க முடியும். இதில் பொதுவாக உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் சர்க்கரை நோய் வந்து 60% உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும். சரி, இப்போ இந்த சர்க்கரை நோய்க்கான உணவு முறை குறித்து பார்க்கலாம். இந்த சர்க்கரை நோய் உணவு முறையில் ஃபஸ்ட்டு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாவு சத்து இன்டேக்கை ரெகுலரைஸ் பண்ணணும். இப்போ நம்ம சவுத் இண்டியனோட டயட் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நார்மலாகவே நம்ம சவுத் இண்டியனோட டயட் பார்த்தீங்கன்னா அதிக அளவு கார்போஹைட்ரேட், அதாவது மாவு சத்து இருக்கக்கூடிய டயட்டாக தான் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் காஃபியோ டீயோ குடிக்கிறீங்க அப்படின்னா அது கூட கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுக்கிறீங்க. இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு மினிமமாக பிஸ்கெட்டாவது வச்சுக்கிறீங்க. இப்போ பிஸ்கெட் நம்ம எடுத்துக்க கூடாதுன்னு சொன்னோம் அப்படின்னா அதுலேயும் பேஷண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாங்கள் மேரிகோல்டு பிஸ்கெட்ஸ் தான் எடுக்கிறோம், வீட் பிஸ்கெட், கோதுமை பிஸ்கெட் தான் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேமஸாக இருக்கக்கூடிய எல்லா வகையான மேரி பிஸ்கெட்ஸ் ஆகட்டும், வீட் பிஸ்கெட் ஆகட்டும், நீங்கள் கொஞ்சம் அப்படியே பின்னாடி அந்த பேக்கெட்டை திருப்பி இன்க்ரீடியன்ஸை படித்து பாருங்கள். அதில் மேஜராக இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா மைதா தான். ஸோ எல்லா பிஸ்கெட்ஸ்லையும் முக்கால்வாசி இங்கே மைதாவை தான் கலக்குறாங்க. ஸோ அதில் முதல்ல தெளிவாக இருக்கணும். ஸோ காலையில் நம்ம ஆரம்பிக்கும் போதே ஒரு ஸ்நாக்ஸோடு ஆரம்பிக்கிறோம், இல்லை பிஸ்கெட்டோட ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேயே கார்போஹைட்ரேட் வந்தது. அடுத்து நம்ம காலையில் டிஃபன் என்ன சாப்பிட்றோம்? இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமா, பொங்கல், இதுலேயும் கார்போஹைட்ரேட்டு தான். அடுத்து மதியம் சாதம், சோறு தான் அதிகமாக சாப்பிட்றோம். சோறும் சாதாரணமாக சாப்பிட்றது கிடையாது. இப்போ சாம்பார் இல்லை குழம்பு வச்சுக்கிறோம்னா அதுக்கு ஒரு தடவை சோறு போட்டு சாப்பிட்றோம். அடுத்து என்ன பண்ணுறோம்? ரசத்துக்கு ஒரு தடவை சோறு, அதுக்கடுத்து தயிர் மோருக்கு அந்த மாதிரி ஒரு தடவை கொஞ்சம் சோறு போட்டு சாப்பிட்றோம். ஸோ இது வந்து ஒரு பெரிய மிஸ்டேக். இப்படி பண்ணும்போதே அதிக அளவு ரைஸ் நீங்கள் கன்சியூம் பண்ணுறீங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த சுகர் லெவல் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருது. அடுத்து அதே மாதிரி நைட்டுக்கு என்ன பண்ணுறோம்? Idli, dosa, chapati, whatever it, அதுலேயும் கார்போஹைட்ரேட் தான் இருக்குது. அதே மாதிரி ஈவினிங் டைம்லையும் காஃபி, பிஸ்கெட், வடை, பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரி சாப்பிட்றோம். சாப்பிடும்போது அதிக அளவு ஃபேட்டையும் கன்சியூம் பண்ணிக்கிறோம், அதிக அளவு கார்போஹைட்ரேட்டையும் பண்ணிக்கிறோம். ஸோ நம்மளோட பேசிக் சவுத் இண்டியன் டயட்டே இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை எப்படி ரெகுலரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள், நீங்கள் காலையில் ஒரு 5லேருந்து 6 இட்லி சாப்பிட்றீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த இட்லியோட போர்ஷன் சைஸை கம்மி பண்ணுங்க. லைக் இப்போ நீங்கள் 6 இட்லி சாப்பிட்ற இடத்துல 2 இட்லி 3 இட்லிக்கு குறைச்சிக்கோங்க. அப்படி குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த மாவு சத்தோட அளவு பாதிக்கு பாதி குறைஞ்சிடுது. அதே மாதிரி ரைஸ் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ரைஸ் குவான்டிட்டியை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய தட்டில் நிறைய சாதம் வச்சு கூட்டு பொரியல் எல்லாம் அப்படியே கம்மி கம்மியாக வச்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிடாம பிளேட்டை அப்படியே மாற்றிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு காய்கறி பொரியல் வைப்பீங்களோ அந்த அளவுக்கு சாதம் ஒரு 200 கிராம் இருந்து 250 மில்லி இருக்கிற மாதிரி நீங்கள் சாதம் எடுத்துக்கிட்டால் போதும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வயிறு நிறையணுமோ அந்த அளவுக்கு காய்கறிகளையும் கீரைகளையும் சேர்த்துக்கலாம். அடுத்து நைட்டுக்கும் அதே மாதிரி போர்ஷன் சைஸை கம்மி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கார்போஹைட்ரேட்டோட அளவை நீங்கள் குறைச்சிக்கிறீங்க. அதுக்கடுத்து என்ன சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னா உங்கள் ஃபுட்டில் சிறுதானியங்களை இன்க்ளூட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள், காலையில் நீங்கள் இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்றீங்க அப்படின்னா, இப்போ இட்லியோ தோசைக்கோ நீங்கள் மாவு அரைக்கும் போது வழக்கமாக 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து போட்டு அரைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 4 டம்ளர் அரிசியில் 2 டம்ளர் வழக்கமாக போடுற அரிசியை நீங்கள் சேர்த்துக்கிட்டு 2 டம்ளருக்கு சிறுதானியங்களை நீங்கள் சேர்த்துக்கலாம். கம்பு சேர்த்துக்கலாம், வரகு அரிசி சேர்த்துக்கலாம், தெனை சேர்த்துக்கலாம், சாமை சேர்த்துக்கலாம், குதிரைவாளி சேர்த்துக்கலாம், இல்லை வெள்ளை சோளம் கிடைச்சா அது சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேர்த்துக்கும் போது அந்த கார்போஹைட்ரேட் உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான கார்போஹைட்ரேட்டாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸும் மினரல்ஸும் இன்னும் உங்களுடைய டயபெட்டிஸ் லெவலை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் கார்போஹைட்ரேட்டோட அளவை குறைக்கிறதுக்கு போர்ஷன் சைஸை கம்மி பண்ணுங்கள். அடுத்து டயட்டில் கொஞ்சம் சிறுதானியங்களை இன்க்ளூட் பண்ண ஆரம்பிச்சு மதியத்துக்கு நீங்கள் ரைஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா வெள்ளை சாதத்துக்கு பதிலாக கைக்குத்தல் அரிசிக்கு நீங்கள் மாறிக்கலாம். இல்லை வாரத்தில் 2 நாள் நீங்கள் வெள்ளை சாதம் சாப்பிட்டா கூட அடுத்து ஒரு 2 நாள் நீங்கள் சிறுதானியங்களை சேர்த்துக்கலாம். வரகு அரிசியில் சாப்பாடு செஞ்சு சாப்பிடலாம், இல்லை தினை அரிசியில் செஞ்சு சாப்பிடலாம், இல்லை வாரத்தில் 2 நாள் கருப்பு கவுனி அரிசி அந்த மாதிரி சில மாப்பிள்ளை சம்பா அந்த மாதிரி நம்ம நாட்டு பாரம்பரியமான ரைஸ் வெரைட்டிஸை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சில எசென்ஷியல் விட்டமின்ஸ் மினரல்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள். இப்போ காய்கறிகள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா காய்கறிகளையும் சாப்பிடக்கூடாது. பூமிக்கு மேலே விளையக்கூடிய காய்கறிகளில் எக்ஸப்ட் வாழைக்காவை தவிர்த்து மீதி நீங்கள் எல்லா காய்கறிகளையும் தாராளமாக உங்கள் உணவுகளில் சேர்த்துக்கலாம். டெய்லி 2 வகை காய்கறி வச்சுக்கோங்க. காய்கறின்னு உடனே ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய விலை கொடுத்து வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன காய்கறி ரொம்ப சீப்பாக இருக்கோ அதை அதிக அளவில் வாங்கி குக் பண்ணி நிறைய அளவு காய்கறிகளை நீங்கள் வயிறு நிறையிற அளவு சாப்பிட்டுக்கலாம். டெய்லி ஒரு கீரை சாப்பிடுங்க, அதில் எந்த தப்புமே கிடையாது. ஸோ பூமிக்கு மேலே விளையக்கூடிய காய்கறிகள் கத்திரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய் அந்த மாதிரி நாட்டு காய்கறிகளை நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அது உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் மினரல்ஸும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது டயபெட்டிஸ்க்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய ஃபேட் லெவலை குறைச்சி கொடுக்கும், வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. அண்ட் நிறைய ஹார்மோனல் ப்ராப்ளத்தையும் இது பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், ரத்த சோகையை குணப்படுத்தும். ஸோ காய்கறியை நீங்கள் ரெகுலரைஸ் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கனாலே முக்கால்வாசி ப்ராப்ளம் உங்களுக்கு இங்கே சால்வ் ஆக ஆரம்பிக்கும்.
பார்த்தீங்கன்னா பூமிக்கு கீழே விளையக்கூடிய காய்கறிகள்னு சொல்லக்கூடிய கிழங்கு வகைகளை அதிகமாக கன்சியூம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் மதியம் ரைஸ் சாப்பிட்றீங்கன்னா கூட அதில் மேஜராக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உருளைக்கிழங்கு பொரியல். அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதுக்காக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, நீங்கள் எப்போவாவது வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை 2 தடவை சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அளவு குறைச்சி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரெகுலராகவே சாப்பிட்றது அப்படிங்கிறது, கிழங்கு வகைகளை சாப்பிட்றது அப்படிங்கிறது இந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு அது நல்லது கிடையாது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்கள். பொதுவாக டயபெட்டிஸ் பேஷண்ட் வந்து பழங்களை தாராளமாக எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. டயபெட்டிஸ் பேஷண்ட் என்ன ஃப்ரூட்ஸ் எடுக்கணுமோ அதை தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ பழங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் இருக்கிறதுனால இது உங்களோட சுகர் லெவலை அதிகமாக நீங்கள் கன்சியூம் பண்ணும்போது ஏற்றி கொடுத்துரும். ஸோ அதனால் ஆப்பிள் பழங்கள் சாப்பிடலாம், பப்பாளி பழங்கள் சாப்பிடலாம், கொய்யா பழங்கள் சாப்பிடலாம். இப்போ ஆப்பிள் பழங்களோ கொய்யா பழங்களோ அப்படின்னா சின்ன பழங்களாக இருந்தால் டெய்லி ஒரு பழம் இல்லைன்னா நீங்கள் 2 பழங்கள் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். இதே இது நீங்கள் பப்பாளி பழம் சாப்பிட்றீங்க அப்படின்னா 3லேருந்து 4 துண்டுகள் வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ மாதுளை பழம் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்கள் உள்ளங்கையில் வச்சு மூடுற அளவு, இப்போ உங்கள் உள்ளங்கையில் அந்த மாதுளம்பழத்தோட முத்துக்களை எடுத்து மூடி வச்சிங்க அப்படின்னா எவ்வளோ கிடைக்குதோ அந்த அளவு நீங்கள் டெய்லி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. மற்ற எந்த பழங்களையும் நீங்கள் அதிகமாக கன்சியூம் பண்ண வேண்டாம். ஆப்பிள், பப்பாளி, கொய்யா, மாதுளை இந்த 4 பழங்களையும் உங்கள் உணவுகளில் சேர்த்துக்கோங்க. இதையும் அதிகமாக சாப்பிடக்கூடாது. 4 பழங்கள் சாப்பிட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு ஆப்பிள், 2 கொய்யா பழம், பப்பாளி பழம், மாதுளை பழம் டெய்லியும் சாப்பிட்டீங்க அப்படின்னா தப்பு. ஏதாவது ஒரு பழங்களை டெய்லி வச்சுக்கோங்க. இப்போ காலையில் ஆப்பிள் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஈவினிங் டைமில் கொய்யா பழம் சாப்பிடுங்க, அடுத்த நாள் மாதுளை பழம் சாப்பிடுங்க, பப்பாளி பழம் சாப்பிடுங்க. அந்த மாதிரி பிரித்து சாப்பிட கற்றுக்கோங்க. பேஷண்ட் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா புரத சத்து. அதாவது புரத சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அவங்க உணவுகளில் சேர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்ச ரிசர்ச்சில் கரெக்டான அளவு புரத சத்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ரத்த சர்க்கரை அளவு நார்மலாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால் புரத சத்து அடங்கிய உணவுப் பொருட்களை கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கணும். கரெக்டான அளவும் கூட சாப்பிடணும். இப்போ ஒரு நாளைக்கு 1 gram of protein per kg body weight அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கிலோவுக்கு 1 கிராம் புரத சத்து இருக்கிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடணும். இப்போ எக்ஸாம்பிள் 50 கிலோ நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா 50 gram of protein, at least minimum ஒரு 40 கிராம் ப்ரோட்டீனாவது உங்கள் உடம்புக்குள்ளே போயிருக்கணும். இந்த ப்ரோட்டீன் எடுக்கும்போது இப்போ சில டயபிட்டிஸ் பேஷண்ட்டுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, அதனால் கிட்னி பாதிச்சிருக்கு அப்படின்னா அவங்க இந்த ப்ரோட்டீன் எடுக்கிறத வந்து டாக்டரோட அட்வைஸ்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கணும். இந்த ப்ராப்ளம் இல்லை, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் நீங்கள் டயபிட்டிஸில் அதாவது இனிஷியல் ஸ்டேஜில் தான் சர்க்கரை நோயில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரோட்டீன் ஃபுட்டை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு முட்டை சாப்பிடலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. இல்லை மஞ்சக்கரு மட்டும் சாப்பிடணுமா, வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிடணுமா அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
முட்டையில் நிறைய எசென்ஷியல் விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் டெய்லி ஒரு வேகம் வச்ச முட்டை சாப்பிடலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. டெய்லி சாப்பிட முடியாதவங்க அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு 3 முட்டையாவது சாப்பிடுங்க, அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் முட்டையை நீங்கள் ஆம்லேட்டோ ஆஃப் ஆயிலோ அந்த மாதிரி போட்டு சாப்பிடாம பாயில் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அடுத்து பயறு வகைகளை உங்கள் உணவுகளில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. டெய்லி மதியம் கூட்டு பொரியல் எது வச்சுருந்தாலும் ஒரு கட்டி பருப்பு மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுக்கலாம். பயறு வகைகள் ஏதாவது ஈவினிங் டைமில் பாயில் பண்ணி பச்சை பயிறு, கொண்டக்கடலை, கொள்ளு அந்த மாதிரி சில பயிறு வகைகளை ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக நீங்கள் பாயில் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி முளைக்க வச்ச சிறுதானியங்கள் சாப்பிடலாம், முளைக்க வச்ச பயிறு வகைகளை சாப்பிடலாம். அது இன்னுமே ரொம்ப நல்லது. இப்போ காலையில் 2 இட்லி தான் சாப்பிட்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பசி உணர்வு இருக்கும். அப்போ அந்த காலையில் 2 இட்லியோடு சேர்த்து ஏதாவது முளைக்க வச்ச ஒரு சிறுதானியங்களோ இல்லை முளைக்க வச்ச பயிறு வகைகளோ நீங்கள் சேர்க்கும்போது, இல்லை அது கூட ஏதாவது ஒரு சேலட் மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளரிக்காய் சேர்த்துக்கலாம், கேரட் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து அது ஒரு சேலட் மாதிரி சாப்பிடும்போது அது உங்களுக்கு அந்த பசி உணர்வையும் கட்டுப்படுத்தி கொடுக்கும். அதுவும் டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா இறைச்சி வகைகள். இப்போது டயபெட்டிஸ் பேஷண்ட் பொதுவாக மட்டன் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. சிக்கன் நீங்கள் சாப்பிடலாம். சிக்கன் பார்த்தீங்க அப்படின்னா பாயிலிங் மெத்தடில் குக் பண்ணி சாப்பிடணும். அதே நேரத்தில் சிக்கனில் உள்ள ஸ்கின், அதாவது தோலை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். தோல் ரிமூவ் பண்ண, ஸ்கின் ரிமூவ் பண்ண சிக்கனை நீங்கள் அடிக்கடி உங்கள் உணவுகளில் சேர்த்துக்கலாம். பட் அதை எண்ணெயில் வறுக்காமல், பொரிக்காமல், வதக்காமல், ஃப்ரை பண்ணாமல் பாயிலிங் மெத்தடில் ஒரு குழம்பாவோ கிரேவியாவோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரோட்டீன் சப்ஸ்டியூட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மீன் வகைகள். மீனுன்னு ஒன்று நல்ல பெரிய பெரிய மீன் தான் சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. சின்ன சின்ன ஃபிஷ் வெரைட்டி, சால மீனுன்னு சொல்லக்கூடிய மத்தி மீன், ஊளி மீன், நெத்திலி மீன், இந்த மாதிரி மீன் வகைகளை உங்கள் உணவுகளில் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய omega 3 fatty acids and protein, essential vitamins, minerals எல்லாமே உங்கள் டயபெட்டிஸ் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஆயில் இன்டேக். ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு 15 ml இருக்கிற மாதிரி நீங்கள் ஆயில் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நிறைய பேர் யூடியூப்பில் பிளெண்டட் ஆயில் கான்செப்ட் கொண்டு வராங்க. அதாவது இப்போது நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நார்மலாக விற்கக்கூடிய சன்ஃப்ளவர் ஆயில், இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. அப்படி யூஸ் பண்ணுறது கண்டிப்பாக தப்பு. ஏன்னா ஒவ்வொரு ஆயிலோட ஹீட்டிங் டெம்பரேச்சரும் டிஃபர் ஆகும். ஸோ அதனால் இப்போ நீங்கள் ஒரே ஆயிலாக யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் காலையில் உங்களுடைய உணவுகளில் நல்லெண்ணெயை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மதிய உணவுகளில் கடலெண்ணெயை சேர்த்துக்கலாம். நைட்டு உணவுகளை நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ரிஃபைண்ட் ஆயிலோ இல்லை like sunflower oil, rice bran oil அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் பிளெண்டடான ஆயில் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சால்ட் இன்டேக்லேயும் கவனமாக இருக்கணும். அதிக அளவு உப்பு போட்டு சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிவிட்டு அரை உப்பு போட்டுக்கலாம், இல்லை தேவையான அளவு உப்பு போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. தண்ணி நல்லா குடி. Diabetes பேஷண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஒரு 20லேருந்து 30 கிராம் இருக்கிற மாதிரி ஏதாவது நட்ஸ் வகைகளை எடுத்துக்கலாம். பாதாம் சாப்பிடலாம், வால்நட் சாப்பிடலாம், ஆளி விதை சாப்பிடலாம், நிலக்கடலை சாப்பிடலாம். பட் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு 30லேருந்து 40 கிராம் இருக்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சில முக்கியமான எசென்சியல் விட்டமின்ஸ், நல்ல கொழுப்புகள் உங்கள் உடம்புல போய் சேரும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, டயபெட்டிஸ் பேஷண்ட் கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்க வேண்டிய ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, கூலாக எதுவும் குடிக்கக்கூடாது. இப்போ டயபெட்டிஸ் வந்துட்டு உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோதுமை மாவை கரைச்சி ஒரு கூழாக ஆக்கி குடிச்சிருந்தாங்க, இல்லை கேப்ப மாவை கரைச்சி கூழாக கலக்கி குடிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து தப்பு. இந்த மாதிரி கூழாக நீங்கள் எடுத்துக்கும் போது உங்கள் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு இன்னும் ரொம்ப சீக்கிரமாக தான் அதிகமாகும். அதனால் நீங்கள் கோதுமை உங்களை எடுக்க வேண்டாம்னு சொல்லலை, ராகி உங்களை எடுக்க வேண்டாம்னு சொல்லலை. என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை திக்காக சாப்பிடணும். அதை ஒரு சோறாவா, இப்போ ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா, கேப்பையை ஒரு உப்புமா மாதிரி போட்டு சாப்பிடலாம், கம்பை ஒரு உப்புமா மாதிரி போட்டு சாப்பிடலாம், இல்லை தோசையாக மாற்றி சாப்பிடலாம். அதாவது திரவ உணவாக எடுக்காமல் திட உணவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் சுகருக்கு ரொம்ப நல்லது. அடுத்து ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃப்ரூட் ஜூஸ் நிறைய குடிப்பாங்க. பழச்சாறு அப்படிங்கிறது இந்த சர்க்கரை நோய்க்கு நல்லது கிடையாது. அதுவும் ரத்தத்தில் உங்கள் சர்க்கரையினுடைய அளவை சீக்கிரமாக ஏற்றிடும். அதனால் பழங்களாக கடிச்சு சாப்பிட்றது தான் நல்லது. பழச்சாறுகளாக குடிக்காமல் பழங்களாக கடிச்சு சாப்பிடும்போது உங்கள் ரத்தத்தில் சுகரோட அளவும் ரொம்ப ரேண்டமாக ஏறாமல் கரெக்டான அளவில் சீக்கிரமாக ஏறாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பழத்தில் உள்ள மொத்த சத்துக்களும் உங்கள் உடம்புல போய் சேரும். அதனால் கூலாக குடிக்கிறதையும் ஸ்டாப் பண்ணணும். இந்த மாதிரியான ஒரு உணவு பழக்க வழக்கத்தோட, ஒரு ஹெல்த்தி டயட்டோட, சீரான உடற்பயிற்சி அல்லது ஒரு 40 நிமிஷம் வாக்கிங், அதோடு சேர்த்து ஒரு நல்ல தூக்கம், ஸ்ட்ரெஸ் லெவல் மேனேஜ்மெண்ட் பண்ணி நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா இந்த சர்க்கரை நோயை நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் கட்டுக்குள்ளே வச்சிருக்க முடியும். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.